பாகிஸ்தான் அணிக்கு எதிரான இன்றைய மூன்றாவது இறுதியுமான 20க்கு 20 போட்டியில் இலங்கை அணி 14 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. தம்புளையில் இந்த போட்டி இன்றிரவு 7 மணிக்கு ஆரம்பமாக இருந்த நிலையில் அங்கு தொடர்ந்தும் பெய்த மழை காரணமாக போட்டி ஆரம்பமாவதில் தாமதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் குறித்த போட்டியானது மழை காரணமாக 12 ஓவர்களால் மட்டுப்படுத்தப்பட்டது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 12 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 160 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இலங்கை அணி சார்பில் துடுப்பாட்டத்தில் அணித்தலைவர் Dasun shanaka 5 சிக்சர்களை அதிரடியாக விளாசி 9 பந்துகளில் 34 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். குசல் மெண்டிஸ் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 161 என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 12 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 146 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. பாகிஸ்தான் அணி சார்பில் துடுப்பாட்டத்தில் அணித்தலைவர் சல்மான் ஆகா 46 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். இலங்கை அணி சார்பில் பந்து வீச்சில் வனிந்து ஹசரங்க 3 ஓவர்கள் பந்து வீசி 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன் மூலம் 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடரை 1-1 என்ற அடிப்படையில் தொடரை இலங்கை அணி சமன் செய்துள்ளது.